தினமும் தெய்வத்தை பூஜிக்க வேண்டும். தேவி சொல்றா, நீ விஷ்ணு பகவானினுடைய பக்தனா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, என்னை நினைச்சு தவம் செய்து கொண்டு இருக்கணும், ஒத்த காலில் நின்று தவம் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா உன் வீட்டில், உன்னுடைய குடும்பத்தில், உன்னுடைய குலத்தில் உனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தெய்வம் என்று இருக்கும் அல்லவா, உன்னுடைய பெரியோர்களால் உனக்கு கொடுக்கப்பட்ட தெய்வத்தை நிதமும் பூஜிக்க வேண்டும். சரி, ஒரு பெண் எப்படி பூஜிக்கிறது? எங்களுக்கு எந்த மெத்தடும் சொல்லி கொடுக்கலையே, நாங்கள் எப்படிங்க பூஜிக்க வேண்டும்? நம்ம ஆண்டாள் அம்மா சொல்லி கொடுத்துருக்காளே, வாயினால் பாடி மனதினால் சிந்தித்து தூமலர் தூவி தொழுது. நீ வேற எதுவும் பண்ண வேண்டாம், வாயினால் பாடு, வாயால பாடு. கொடுத்துருக்கா இல்லையா வாய, அந்த வாயினால் தேவியை தெய்வத்தை புகழ்ந்து பாடு. வாயினால் பாடி மனதினால் சிந்தித்து அமைதியாக உட்கார்ந்து தியானம் செய். மனதினால் சிந்தித்து தூமலர் தூவி தொழுது.